ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்னை சப்போர்ட் பண்ணுற அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி. இன்றைக்கி என்ன பார்க்குறீங்கன்னா, எங்கள் வீட்டுக்கும் பக்கத்தில் வந்து கன்னிகா பரமேஸ்வரின்னு ஒரு சாமி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு வந்து கும்பாபிஷேகம் நடைபெற்றது. அந்த காணொலியை தான் பார்க்குறீங்க. இது 12 வருஷத்துக்கு முன்னாடி நடந்தது. இப்போ வந்து நடக்குது ஃப்ரெண்ட்ஸ். 3 நாள் வந்து இந்த கோயில் வந்து ஃபங்க்ஷன் நடக்குது. இப்போ வந்து சாமிக்கு வந்து வரிசை எடுத்துகிட்டு போகிறாங்க. அந்த காட்சியை தான் நீங்கள் பார்க்குறீங்க. பாருங்கள். அம்மனுக்கு வரிசை எடுத்துகிட்டு போகிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். உண்மையாலுமே ரொம்ப பிரம்மாண்டமாக நடந்தது. இந்த 3 நாள் வந்து ரொம்ப பார்க்குறதுக்கே வந்து அந்த தெருவே வந்து மின் விளக்கால் அவ்வளோ ஜொலிச்சுது. இன்னும் வந்து சாமியை வைக்கல. சாமியை வைக்கிறதுக்கு முன்னாடி வந்து யாகம் நடந்தது முதல் நாள். அந்த காட்சியை தான் இப்போ பார்க்குறீங்க. பாருங்கள், இன்னும் சாமியை வைக்கல. யாகத்துக்கு நடுப்புற சாமியை ரெட் சாமியை வைக்கிறதுக்கு அலங்காரம் பண்ணியிருக்காங்க. ஆனால் இன்னும் சாமியை வைக்கல. அந்த தாமரை மேலே தான் ஃப்ரெண்ட்ஸ் சாமியை வச்சுருப்பாங்க. இனிமேல் தான் வைப்பாங்க. பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இந்த காணொளி உங்களுக்காக என் மூலியமாக நீங்கள் பார்க்குறது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. பாருங்கள், வரிசை எடுத்துகிட்டு வராங்க. நவதானியங்கள் நிறைய சாமிக்கு உள்ள இதெல்லாம் வந்து எடுத்துகிட்டு வந்தாங்க. சீர் சாமிக்கு சீராக எடுத்துகிட்டு வந்தாங்க. இந்த காணொலியை தான் நீங்கள் பார்க்குறீங்க. இது மூலயமா உங்களை வந்து பார்க்க வைக்கிறது எனக்கு மகிழ்ச்சியாக இருக்குது. எங்கேயோ நீங்கள் இருக்கிறதுக்கு என் மூலியமாக, என் வீடியோ மூலியமாக இந்த வீடியோவை பார்க்குறதுக்கு நான் தான் ரொம்ப பாக்கியமாக இருக்கணும். பாக்கியசாலி. அவ்வளோ மகிழ்ச்சியாக இருக்குது. இதனால் அவங்களுக்கு இந்த காணொளி மூலியமாக அம்மன் அருள் கண்டிப்பாக கிடைக்கும். அரிசி எடுத்துகிட்டு வந்துட்டுருக்காங்க பாருங்கள். பாருங்க, பாலிலாம் போட்டு எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. நிறைய சீர் அம்மனுக்கு. பாருங்கள் எப்படி வளர்ந்துருக்குன்னு பாலி. 3 நாள் வந்து தெருவே களை கட்டுச்சு. பாருங்கள், அம்மாளுக்கு இன்னும் எடுத்துகிட்டு தான் வந்துட்டுருக்காங்க. இவ்வளோ சீர்வரிசை அம்மாவுக்கு.
அம்பாள் வைத்த பிறகு எப்படி காட்சியளிக்கிறாங்கன்னு பாருங்கள். இப்படி சிரிப்பது போல் இருக்கு அம்மன் முகத்தை பார்க்குறதுக்கு. பாருங்கள் அந்த காணொலியை. இது முதல் நாள் படைக்கும்போது எடுத்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், அம்மனை பார்க்கும்போதே அவ்வளோ அழகாக இருக்குது. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.